அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா படையெடுத்து வரக்கூடிய சிறப்பு காட்சிகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் எந்த ஒரு கட்சிக்குமே நடக்காத ஒரு விஷயம் தான் தற்போது நாம் தமிழர் கட்சிக்கு நடந்துட்டு இருக்கு. பொதுவாகவே ஒரு அரசியல் கட்சியிலிருந்து கொஞ்சம் நிர்வாகிகள் விலகிட்டாங்க அப்படின்னா ஒன்று அவங்க வேற கட்சியில் இணையிறதும், அதற்கு அடுத்தபடியாக அந்த கட்சியில இருந்துகிட்டு அவங்க இருந்த கட்சியை எதிர்க்கிறதும், இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம அரசியல் வரலாற்றில் பார்த்திருப்போம். இதற்கு அப்படியே நேர்மாறாக தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய நிர்வாகிகள் செய்யக்கூடிய விஷயமாக இருக்கு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து மனஸ்தாபத்தினால வெளியே போன ஒரு சில நிர்வாகிகளும், கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் காரணமாக சீமானவர்களே விலகிய ஒரு சில நிர்வாகிகளும், இந்த மாதிரி கட்சியிலிருந்து விலகிய ஒரு நிர்வாகிகள் தனியாக இப்பவும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு பணியாற்றுவதற்காக தயாராக இருக்காங்க அப்படின்றத அனைத்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் அண்ணன் சீமானவர்களுக்கும் தெரியப்படுத்துற மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகள் அப்படின்னு பேனர்ல போட்டு ஒரு பெரிய வேன்ல பார்த்தீங்கன்னா தற்போது அவங்க வந்துட்டு இருக்காங்க. கட்சியிலிருந்து விலகிய பிறகு கூட மீண்டும் கட்சிக்காக உழைக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த மாதிரியான நிர்வாகிகள் அப்படின்றவங்க இந்த மாதிரியான நிர்வாகிகளை பிற கட்சியினர் பார்த்தீங்கன்னா பார்த்து பொறாமைப்படுற மாதிரி தான் அமைது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு நிர்வாகிகளுமே இன்னமும் சீமான் அவர்களுக்கு ஒரு தம்பியாக மாறுவதற்கு தயாராக இருக்காங்க அப்படின்றதே பார்த்தீங்கன்னா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சம்பவமாகவே பார்க்கப்படுது. கட்சியிலிருந்து விலகிய பிறகு கட்சியை குறித்து குறை சொல்வதோ அல்லது சீமானை எதிர்ப்பதோ இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாம எப்படி கட்சியை வளர்க்கலாம், எந்த மாதிரி மீண்டும் நாம் தமிழர் கட்சியில இணையலாம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய இந்த மாதிரியான நபர்கள் அப்படின்றவங்க சீமானுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். இதுலயும் பேனர்ல பார்த்தீங்கன்னா கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகிகள் அப்படின்னு பேனர்ல போட்டுட்டு அந்த இடத்திற்கு வந்ததே ஒரு மாசான சம்பவமாக பார்க்கப்படுது. ஏன்னா இவங்களுடைய வேன் என்ட்ரி ஆனதுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளே மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்க அனைவருமே சந்தித்து ரொம்ப நாட்கள் ஆகியிருக்கும் அப்படின்ற நிலையில மீண்டும் அவங்க அந்த பொதுக்கூட்டத்திற்கு வராங்க அப்படின்றதே பார்த்தீங்கன்னா சீமானுக்கே ஒரு பெரிய சர்ப்ரைஸான விஷயமாக தான் மாறி இருக்கு. மேலும் இந்த மாதிரியான நிர்வாகிகள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், நாம் தமிழர் கட்சியில மட்டும் எப்படி இந்த மாதிரி ஒரு குடும்பம் போல செயல்படுறாங்க அப்படின்ற உங்களுடைய கருத்தையும் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.